ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சாய் சீக்ரெட்ஸில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து 8 ப்ராடக்ட் சேல் பண்ணுறோம். அண்ட் 8 ப்ராடக்ட்டுமே நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங் மட்டும்தான். அண்ட் அதில் ஒன் ஆஃப் the product தான் நம்ம சாய் சீக்ரெட்டோட ஸ்கின் பிரைட்டனிங் சோப். அண்ட் இந்த சோப்பை ஒரே ஒரு சோப் மட்டும்தான் நம்மளோட சாய் சீக்ரெட் பிராண்டு கீழே இருக்கு. வேற எந்த ஃப்ளேவர் சோப்பும் இப்போதைக்கு நம்மளோட பிராண்டு கீழே நம்ம மேனுஃபேக்சரிங்கும் பண்ணலை, சேல்ஸும் பண்ணலை. அண்ட் நம்மளோட சோப் கலர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். சம்டைம்ஸ் நம்மளோட ரா மெட்டீரியல்ஸ், நம்மளோட நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் கலர் சேஞ்ச் ஆனால் மட்டும் இந்த லைட்டர் டோனும் டார்க்கர் டோனும் கொஞ்சம் ஷேட் மாறி மாறி வரும், அவ்வளோதான். ஸோ இது ஒன்று மட்டும் தான் நம்ம சாய் சீக்ரெட்ல வந்து சேல் பண்ணுறோம். வேற எந்த சோப்புமே சாய் சீக்ரெட்டோட பிராண்டுன்னு தயவு செஞ்சு நம்பி வாங்காதீங்க. ரீசன்ட் டைம்ஸ்ல வந்து நம்ம சாய் சீக்ரெட்டோட சோப்பு வந்து ஒரு பிக் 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 ஒரு ஹிட் ஆனதுனால வந்துட்டு அவுட் ஆஃப் ஸ்டாக்ல இருந்துட்டு இருக்குது ரொம்ப நாளாவே. அண்ட் அதுக்கான மேனுஃபேக்சரிங் எல்லாமே போயிட்டு இருக்குது. சின்ஸ் சோப்பை மட்டும் நம்ம ரெடி பண்ணி மறுநாளே விற்க முடியாது. சோப்புல வந்து melt and pour and cold process மெத்தட்னு ரெண்டு சோப் வெரைட்டிஸ் இருக்கு. நம்ம பண்றது வந்து பியூர்லி வந்து கோல்ட் ப்ராசஸ் மெத்தட் சோப்புன்றதுனால நம்ம சோப்பை மேனுஃபேக்சரிங் பண்ணி 6 வீக்ஸ்க்கு அப்புறம் தான் அது சேல்க்கே கொண்டு வர முடியும். ஒரு ஹியூஜ் டிமாண்ட் வந்து நம்ம சோப்புக்கு இருக்கனால இப்போ நம்ம பல்க் குவான்டிட்டிஸ் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ பண்ணதுக்கு அப்புறமா வந்து ஆஸ் யூஷுவல் உங்களோட favourite Sai Secret skin brightening soap உங்க எல்லாரோட வீட்டுக்கும் வந்து சேரும். அண்ட் இதே மாதிரி சோப் நம்மளோட பிராண்டு தான், என்னோட பிராண்டு தான், சாய் சீக்ரெட் சாய் காயத்ரி மேமோட தான் சொல்லி வேற யாரு சேல் பண்ணாலும், இல்லை நீங்க என்னோட வீடியோஸ் வந்து ஓல்டர் வீடியோஸ் வந்து நான் வேற ஏதாவது பிராண்டுக்கு வந்து ப்ரமோஷன்ஸ் கொடுத்துருப்பேன், அதை பார்த்துட்டு அது ஏன் சோப்புன்னு நினைச்சு தயவு செஞ்சு வாங்க வேண்டாம். அண்ட் அது என்னோட பிராண்ட் கிடையாது. இந்த ஒரே ஒரு Sai Secret skin brightening soap மட்டும் தான் சாய் சீக்ரெட்ஸோடது. Thank you so much for all your love and support மக்களே. Thank you.